வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புயல் காற்றையை வந்து தடுத்து நிறுத்தும் ஆற்றல் கொண்ட ஒரு அலையாத்தி காடுகளை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அலையாத்தி காடுகள் கடலின் கரையோர பகுதிகளில் உள்ள சதுப்பு நிலங்களில் உவர் நீர் வளரும் தாவரங்களாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வகை தாவரங்கள் எல்லாம் வந்து கடல் அலையை வந்து தடுத்து திருப்பி அனுப்பும் ஆற்றலை வந்து பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். நிலமும் கடலும் சேரும் பகுதிகளில் சில அடி உயரத்திற்கு நீர் வந்து நிறைந்திருக்கும். அலையாத்திக் தாவரங்கள் இவ்வகையான சூழல்லையே வந்து சிறப்பாக வந்து வளர்கிறது அப்படின்னு சொல்லலாம். இவை வளரும் இடங்களில் வந்து சதுப்பு நில காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அலையாத்தி காடுகளை வந்து ஆங்கிலேயத்தில் வந்து மாங்குரோவ் காடுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த அலையாத்தி காடுகளுக்கு அலையிடை காடுகள், தில்லைவனம், கடலோர மரக்காடுகள், கடலின் வேர்கள், சுரப்புன்னகை காடுகள் என பல பெயர்கள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். பொதுவாக வந்து இந்த அலையாத்தி காடுகள் கடலின் முகத்துவாரங்களில் வந்து அமைந்திருக்கும். இந்த காடுகள் சுமார் அறுபது வகை மரங்களால் ஆனவை என்று சொல்லலாம். அடுத்தது வந்து தமிழ்நாட்டில் உள்ள அலையாத்தி காடுகளில் வந்து சுரப்புன்னை, வெண்கண்டல், சுருங்கண்டல், ஆட்டுமுள்ளி, பண்டிக்குச்சி, நரிக்கண்டல், சிறுகண்டல், அது மட்டும் இல்லாமல் காகக்கண்டல், தில்லை, திப்பாரத்தை, உமிரி முதலான மரங்களும் வந்து செடிகளும் காணப்படுகிறது. அடுத்தது கடல் அலைகளின் சீற்றத்தை வந்து தடுத்து ஆற்றப்படுத்தும் தன்மை வந்து இந்த மரங்களுக்கு வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான உப்புத்தன்மை, ஆக்சிஜன் பற்றாக்குறை, நிலையற்ற பூமி பரப்பு முதலான சவால்களை வந்து அலையாதிக் தாவரங்கள் வந்து சந்திக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நிலையற்ற பூமி பரப்பில் ஊன்றி நிற்பதற்கு வந்து ஏற்ற வகையில் அலையாத்தி தாவரங்கள் அலையாத்தி மரங்களின் கிளைகள் மற்றும் தண்டுகளில் இருந்து வளரும் மூட்டு வேர்களை வந்து பெற்றுள்ளது. இந்தியாவில் சுமார் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு வந்து அலையாத்தி காடுகள் வந்து காணப்படுகிறதாகவும், இவற்றில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு சதவீதம் மேற்கு வங்கத்தின் சுந்தரவன காடுகளிலும், குஜராத் காடுகளிலும் வந்து ஆந்திராவிலையும் வந்து அமைந்திருக்கிறதாகவும், தமிழ்நாட்டில் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள முத்துப்பேட்டை, சிதம்பரம் அருகேயும் வந்து பிச்சாவரம் அப்படின்னு சொல்கிற பகுதிகள்லையும் வந்து அலையாத்தி காடுகள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ராமநாதபுரத்தில் இருந்து தொண்டி செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையிலையும் சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் உள்ள அந்த காரங்காடு கிராமத்தில் அலையாத்தி காடுகள் வந்து அமைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அலையாத்தி கடலை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.